பாதுஷா இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடையில் போய் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, வீட்லேயே அவ்வளோ சுலபமாக ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். இந்த கப்பில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து மொதல் அந்த ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் கையை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைங்க. நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. பரோட்டாக்கு பிணையிற மாதிரி நல்லா மாவை வந்து இழுத்து இழுத்து விட்டு பிணைஞ்சிக்கோங்க. லாஸ்ட்டு பிணைஞ்சு முடிச்சுட்டு அந்த மாவை இழுக்கும்போது இந்த அளவு வந்தால் தான் உங்களுக்கு பாதுஷா வந்து நல்லா லேயர்ஃபுல்லாக கிடைக்கும். பிணைஞ்சிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ரெஸ்ட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பில் நம்ம மைதா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி அதோட சேர்த்துட்டு நல்லா சுகர் வந்து கரையட்டும். சுகர் கரைஞ்சால் மட்டும் போதும், கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் தொட்டு பார்க்குறப்ப பிசு பிசுன்னு வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து அமர்த்திடுங்க. லாஸ்ட் ஆஃப் பண்ணக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. சின்ன சின்னதாக எடுத்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு நடுவில் ப்ரெஸ் பண்ணி நடுவில் இந்த மாதிரி லைட்டாக ஹோல் போட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு எண்ணெய் வந்து ஃபுல்லாக நீங்கள் காய விடக்கூடாது. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும் காயிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா உள்ளே மைதா சுத்தமாக வேகாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெயை வந்து காய வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவு நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததெல்லாம் நல்லா எண்ணெய்லாம் வடிஞ்சு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த சுகர் சிரப்லேயே வந்து ஊறட்டும். லாஸ்ட்டில் நான் கொஞ்சமாக முந்திரி பிஸ்தாவை வந்து துருவி எடுத்திருக்கேன். அதையும் இது மேலே டாப்பிங்ஸ் போட்டு இறக்கிட்டிங்கன்னா டேஸ்டியான பாதுஷா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.